வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, இந்த சின்ன பிள்ளைகள் வந்து நித்திரையில் சிறுநீர் கழிக்கிற தடுக்கிறதுக்குரிய எந்திரம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து 2க்கு 4 என்ற அளவில் செப்பு தவிடண்டு வெட்டி எடுத்து பால் இல்லாட்டி தயிரில் வந்து இந்த தகட்டை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விடணும். இந்த எந்திரத்தை வந்து அந்த தகட்டில் கீறி முடியத்தான் ஊற வைக்கணும். பாலில் இல்லாட்டி தயிரில் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு வந்து திருநூறு சந்தனம் குங்குமத்தால் அபிஷேகம் செஞ்சுட்டு பிள்ளையாருக்கு ஒரு மடை வைக்கணும். பிள்ளையாருக்கு ஒரு மடை வச்சுட்டு இந்த எந்திரத்துக்கு வந்து குரு மந்திரம் ஒரு 21 தரம் உரு கொடுக்கணும். அதுக்கு பிறகு சித்தி மந்திரம் 108 உரு கொடுக்கணும். அதை கொடுத்து முடிய பிரணவ மந்திரம் 108 உரு கொடுக்கணும். அதுக்கு பிறகு வந்து ஏதாவது ஒரு பிள்ளையாரோட மந்திரம் வந்து 108 உரு கொடுத்து அந்த தகட்டை வந்து ஒரு கூடு ஒன்றில் அடைச்சி இடுப்பில் கட்டணும் பிள்ளைக்கு. அப்படி பிள்ளையார் மந்திரம் ஒன்றும் இல்லாட்டிக்கு ஓம் கங்கங் கணபதி கௌரி உத்ராயா பம்பம் வருக வருகவே சுவாகா இந்த பிள்ளையார் மந்திரத்தையே 108 உரு கொடுத்து கட்டலாம்.